அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். முத்தமிழ் அடைவினிற் முற்படு கிருதனில் முத்தமிழ் எழுதிய முதல்வோனே என சந்த தமிழ் கொண்டு செந்தமிழ் தாயை வணங்குகின்றேன். புதியதோர் உலகம் செய்வோம். நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திட, எதிர்கால நம் சந்ததியினர் ஆக்சிஜன் அடைத்த குடுவையை முதுகில் சுமந்து செல்லாதிருக்க நிழல் தரும் மரங்கள் பல நட்டு பசுமையான புதியதோர் உலகம் செய்வோம். உலகம் முழுவதும் குழந்தைகளுக்கு ஒரே பாடத்திட்டத்தை பின்பற்ற வைக்கும் முயற்சி எடுத்து அதை நடைமுறையாக்கும் புதியதோர் உலகம் செய்வோம். டாஸ்மார்க் இல்லாத, கள்ளச்சாராய சாவு எண்ணிக்கை இல்லாத புதியதோர் உலகம் செய்வோம். பெண் சிசுக்கொலை, பாலியல் வன்முறைகள் இல்லாத, இரவில் கூட பெண்கள் தைரியமாக தனியாக பாதுகாப்பாக நடந்து செல்லக்கூடிய புதியதோர் உலகம் செய்வோம். அலுவலக உதவியாளர் முதல் ஆட்சியில் அமரும் தலைவர்கள் வரை அவரவர் பதவிக்கேற்ப தகுதி தேர்வுகள் எழுத வைத்து தேர்ந்தெடுக்கும் முறையை பின்பற்றும் புதியதோர் உலகம் செய்வோம். அலுவலக உதவியாளர் முதல் ஆட்சியில் அமரும் தலைவர்கள் வரை அவரவர் பதவிக்கேற்ப தகுதி தேர்வுகள் எழுத வைத்து தேர்ந்தெடுக்கும் புதியதோர் உலகம் செய்வோம். அனைவருக்கும் கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுக்கும் புதியதோர் உலகம் செய்வோம். இடஒதுக்கீடு என்ற சொல்லுக்கு விடுதலை கொடுத்து பள்ளி, கல்லூரி மற்றும் பணிச் சான்றிதழ்களில் ஜாதி என்ற வார்த்தையை நம் எதிர்கால சந்ததியினர் கூகுளில் தேடினாலும் கூட கிடைக்காத அளவிற்கு புதியதோர் உலகம் செய்வோம். சொத்து குவிப்பு வழக்கு என்ற ஒன்று இல்லாத புதியதோர் உலகம் செய்வோம். அனைவரும் ஒரு பட்டய படிப்பு படித்திருக்க வேண்டும், முக்கியமாக பெண்கள். இந்த சட்டத்தை உடைய புதியதோர் உலகம் செய்வோம். அலைபேசி மற்றும் சமூக வலைதளங்களை உபயோகிக்கும் நேர கட்டுப்பாடு நிர்ணயங்களை கொண்ட புதியதோர் உலகம் செய்வோம். அலைக்கற்றை கதிர்வீச்சால் பல இடங்களில் காணாமல் போன சிட்டுக்குருவி இனத்தை மீட்டெடுப்போம். உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் மனிதருக்கு சமமாக மதிக்கப்படும் புதியதோர் உலகம் செய்வோம். சண்டைகள் இல்லாத, துப்பாக்கி சூடு சப்தம் கேட்காத, கொலை கொள்ளை இல்லாத அமைதியான புதியதோர் உலகம் செய்வோம். இயற்கையை, காடுகளை, மலைகளை, ஆறு குளங்களை அதனதன் இயல்பிலிருந்து மாறாது பேணி பாதுகாக்கும் புதியதோர் உலகம் செய்வோம். நம் முன்னோர்கள் பின்பற்றிய ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் முதல் மறந்து போன பண்டைய கால மரபுகள் வரை நடைமுறைப்படுத்தி வழக்கமாக்கிக் கொள்ளும் புதியதோர் உலகம் செய்வோம். நாட்டிலும் முக்கியமாக வீட்டிலும் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்ற புதியதோர் உலகம் செய்வோம். நாட்டிலும் முக்கியமாக வீட்டிலும் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்ற புதியதோர் உலகம் செய்வோம். வேற்று கிரகத்திற்கும் சுற்றுலா சென்று வரும் அளவிற்கு அறிவியல் முன்னேற்றம் கொண்ட புதியதோர் உலகம் செய்வோம்.
சாதி, இன, மதம் மற்றும் மொழி வேற்றுமை பாராது ஒற்றுமை பாராட்டும் புதியதோர் உலகம் செய்வோம். ரசாயன உரக்கலவை இடாத காய்கறி பழங்களை அவரவர் தன் வீட்டின் மாடித் தோட்டத்தில் விளைவித்து பயன்படுத்தக்கூடிய புதியதோர் உலகம் செய்வோம். நோய்களுக்கு புது புது பெயர்கள் சூட்டும் முறையை கைவிட்டுவிட்டு எவ்வித கொடிய நோய்க்கும் மருந்து கண்டுபிடித்து குணமாக்கும் அறிவியல் முன்னேற்றமுடைய புதியதோர் உலகம் செய்வோம். துரித மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்ணாமல் இயற்கையான ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றும் புதியதோர் உலகம் செய்வோம். மத கட்டுப்பாடின்றி அனைத்து புனித தலங்களும் வரலாற்று சின்னமாக அறிவிக்கப்பட்டு அனைவரும் எளிதில் பார்க்கக்கூடிய வகையில் உள்ள புதியதோர் உலகம் செய்வோம். பெண்ணின் திருமண வயதை இருபத்தி ஐந்தாக மாற்றி அவளது சொந்த விருப்பத்தின் பேரில் வருங்கால கணவரை தேர்ந்தெடுக்கும் புதியதோர் உலகம் செய்வோம். திருமண நிகழ்வில் வரதட்சணை என்ற ஒன்று இல்லாத புதியதோர் உலகம் செய்வோம். ஆண் வாரிசுகள் மட்டுமின்றி பெண் வாரிசுகளும் தன் உழைப்பின் பலனில் பாதியை தன் பெற்றோருக்கு கொடுத்து உதவும் புதியதோர் உலகம் செய்வோம். பிச்சைக்காரர்கள் இல்லாத புதியதோர் உலகம் செய்வோம். இயற்கையை சீரழிக்காமல், இயற்கை சீற்றத்திற்கு வழிவகுக்காமல் அமைதியான புதியதோர் உலகம் செய்வோம். பொது சொத்துக்களையும் பொது இடங்களையும் ஒவ்வொருவரும் தன் வீட்டைப் போல் பேணி பாதுகாக்கும் புதியதோர் உலகம் செய்வோம். பெண்கள் எல்லா துறைகளிலும் யாருக்கும் அஞ்சிடாமல் சுதந்திரமாக தன்னிச்சையாக பணியாற்றும் புதியதோர் உலகம் செய்வோம். தொலைபேசியில் தொல்லைபேசியில் மூழ்கி கிடக்கும் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் விளையாட்டு மைதானத்தில் இறங்கி விளையாடி வெற்றி கோப்பைகள் பல கைப்பற்றும் புதியதோர் உலகம் செய்வோம். இடுகாட்டில் பெண் வாரிசுகளும் பெற்றோருக்கு இறுதிச் சடங்கை செய்யும் நடைமுறையை உடைய புதியதோர் உலகம் செய்வோம். வேலை தேடி அலையும் நிலை இல்லாத புதியதோர் உலகம் செய்வோம். படித்து பட்டம் வாங்கியவர்களும் விவசாயம் திறம்பட செய்யும் புதியதோர் உலகம் செய்வோம். மொத்தத்தில் கடவுள் படைத்த அழகிய உலகத்தை சீரழிக்காமல் இதுவரை நாம் சீரழித்ததை சரி செய்து புதுப்பொலிவுடன் மீட்டெடுப்போம். புதியதோர் உலகம் செய்வோம். என் கவியை உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என கலவையாக கலந்து சொற்றொடர்களாக தொடுத்து வரிகளாக அமைத்து என் மனதில் உள்ளதை வெளிப்படுத்த உதவிய என் செந்தமிழுக்கு நன்றியை கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.